அதனால அதன் பிரகாரம் அவங்க செய்வதன் மூலமாக அவங்களுடைய வாழ்க்கை மேலும் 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 கொண்டே போகும். நம்மளுடைய வாழ்க்கை நான் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம், விதியை மதியால் வெல்வதற்கு என்னதான் வழி? அதாவது தொழில் அமையல, திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்குது, குழந்தை பாக்கியமும் இல்லை,
இந்த இடத்துக்கு வரணுங்கிறது அவங்களுடைய விதியில எழுதப்பட்டிருக்கும்.
பிராப்தம் இருந்ததுன்னா தான் கண்டிப்பா வருவாங்க. அதாவது பிரச்சனைக்கு இதுக்கு தீர்வு ஒன்றுன்னு சொன்னா தீர்வுன்னு சொல்லுவாங்க. சகோதரர்களால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, அவர்கள் எப்படியெல்லாம் வளர்ச்சி அடைவார்கள், நீங்க எப்படியெல்லாம் வளர்ச்சி அடைவீர்கள், அதாவது குழந்தை இல்லாமல் போவதற்கு என்னதான் காரணம், எத்தனையோ மருத்துவரை போய் பார்த்தோம், எவ்வளவோ மருந்துகளை வாங்கி சாப்பிட்டோம்.
இப்போ வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் வரும் மக்களுக்கு.
ஆமா
யார் யாரோ எங்கெங்கேயோ போய் தீர்வு கிடைக்குமான்னு வேண்டுவாங்க, போய் கோயிலுக்கு போவாங்க.
ஆமா ஆமா.
இந்த இடத்துக்கு வரணுங்கிறது அவங்களுடைய விதியில எழுதப்பட்டிருக்கும்.
பிராப்தம் இருந்ததுன்னா தான் கண்டிப்பா வருவாங்க. பிராப்தம் இருந்தாதான் அவங்க வந்து கண்டிப்பா பார்ப்பாங்க. அவங்கள அப்படி பிராப்தம் இருப்பது மட்டும் இல்லாம அவங்களும் நல்லபடியாக நம்பிக்கையான முறையில பார்த்தாதான், அதுக்கு நம்பிக்கையான முறையில பார்த்து அதில் சொல்லக்கூடிய பரிகாரங்கள்லாம் முறைப்படி செஞ்சாதான் அந்த பலனும் நிச்சயமாக நடக்கும். நம்மளுடைய வாழ்க்கை நான் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம், விதியை மதியால் வெல்வதற்கு என்னதான் வழின்றதை இந்த ஓலைச்சுவடியில தான் சொல்லியிருக்கிறாங்க, சித்தர்கள் தான் சொல்லியிருக்கிறாங்க. 18 சித்தர்களும் தன்னுடைய ஞானத்தினாலும் தெய்வீக சக்தியினாலும் சகல தெய்வத்தையும் தன்வசமாகக்கூடிய மகா முனிவர்கள். அவங்க சொன்னாங்கன்னா அவங்க சொல்றபடிதான் வாழ்க்கையும் நடக்கும், அவங்களுடைய எதிர்காலங்களும் இருக்கும்.
இந்த காலகட்டத்துல வந்து இது எப்படி மக்களுக்கு வந்து உபயோகமா இருக்கு ஐயா?
அதாவது தொழில் அமையல, திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்குது, குழந்தை பாக்கியமும் இல்லை, வெளிநாடு போலான்னு பார்த்தோம்னா அதுக்கும் தடங்கல் ஆகிட்டே இருக்குது, இரண்டாவது திருமணம் செய்யலான்னு பார்த்தோம்னா அந்த வாழ்க்கை சரியில்லாமல் போகுது, வயது தான் கூடிக்கிட்டே போகுதே ஒழிய நம்மளுக்குன்னு ஒரு வாழ்க்கை துணைவி இல்லாமலே போகுதே அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பிரச்சனைகளாக வருவாங்க. அந்த பிரச்சனைகளுக்கு இங்கதான் தீர்வு சொல்லுவாங்க. அதாவது பிரச்சனைக்கு இதுக்கு தீர்வு ஒன்றுன்னு சொன்னா தீர்வுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்னதான் வழி என்னதான் பரிகாரம்ன்றதை கம்ப்ளீட்டா சொல்லி அவங்களுடைய வாழ்க்கை சரி செய்வதற்குண்டான வழிமுறைகளை சித்தர்கள் தன்னுடைய ஞானத்தினால கூறியிருக்கிறாங்க. இப்போ ஒன்றாவது காண்டம் பார்த்தீங்கன்னா அவங்க ரேகையை வச்சு நாங்கள் பார்த்து சொல்லுவோம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பு முதல் ஆயுள் வரை எப்படி இருப்பாங்க, என்ன மாதிரியான வாழ்க்கை அடைவாங்க, எந்த மாதிரியான முறையில குடும்பத்தில் முன்னுக்கு வருவாங்க அப்படின்றத சொல்லுவோம். இரண்டாவது காண்டம்னு பார்த்தீங்கன்னா தனம், குடும்பம், வாக்கு, கல்வி, கண் முதலவைகளை பற்றியெல்லாம் கூறுவது அவங்க இரண்டாவது காண்டம். அதாவது தனம், அதாவது சொத்து பத்துக்கள், செல்வங்கள் எந்தெந்த வகையில வாங்குவீங்க, எந்த திசையில நீங்க சொத்து, மனை, பூமி, இல்லங்கள்லாம் அமைச்சா உங்களுடைய வாழ்க்கை உயரும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு இரண்டாவது காண்டத்துல சொல்லுவாங்க. அதாவது மூன்றாவது காண்டம் என்பது பார்த்தீங்கன்னா சகோதரர்களால் உங்களுக்கு நன்மை ஏற்படுமா, தீமை ஏற்படுமா, சகோதரர்களால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, அவர்கள் எப்படியெல்லாம் வளர்ச்சி அடைவார்கள், நீங்க எப்படியெல்லாம் வளர்ச்சி அடைவீர்கள் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு மூன்றாவது காண்டத்துல சொல்லுவோம். நாலாவது காண்டம் பார்த்தீங்கன்னா தாயார், மனை, நிலங்கள், வாகனங்கள், வாழ்க்கையில் அடையும் சுகங்கள், மற்றும் மகிழ்ச்சிகரமான விவரங்களை எல்லாம் கூறுவதுதான் நான்காவது காண்டம். நான்காவது காண்டம்ன்றது வந்து தாய் வழியில சொத்துக்கள் வருமா, செல்வங்கள் வருமா, பண லாபங்கள் வருமா, பொருள் லாபங்கள் வருமா, அதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமான்றதெல்லாம் துல்லியமாக கணித்து சொல்லுவாங்க. தாயாருடைய உடலும் எப்படி இருக்கும், அவங்களுடைய உடல் ஆரோக்கியமும் எப்படி இருக்கும், நீண்ட ஆயுளோடு இருப்பாங்களான்றதை பற்றிலாம் ரொம்ப தீர்க்கமா சொல்லுவாங்க நாலாவது காண்டத்துல. ஐந்தாவது காண்டத்துல குழந்தை பாக்கியத்தை பற்றி சொல்லுவாங்க. ஐந்தாவது காண்டத்துல அதாவது குழந்தை இல்லாமல் போவதற்கு என்னதான் காரணம், எத்தனையோ மருத்துவரை போய் பார்த்தோம், எவ்வளவோ மருந்துகளை வாங்கி சாப்பிட்டோம், அப்ப கூட நம்மளுக்கு குழந்தை நிற்கலையே, என்ன காரணம் அப்படின்னு பார்த்தாங்கன்னா அதுல வந்து அவங்களுடைய கர்ம பாவங்கள், பூர்வ ஜென்ம கர்ம பாவங்களா இருந்தாலும் இருக்கலாம். அந்த கர்ம பாவங்கள் நிவர்த்தி செய்வதற்கும் செய்வனைகளை அகற்றுவதற்கும் என்னதான் வழியோ என்னதான் பரிகாரமோ அதெல்லாம் சொல்லி அதன் பிரகாரம் பரிகாரங்கள் செஞ்சு எத்தனையோ பேருக்கு குழந்தைகள் பிறந்து மகிழ்ச்சியோடு வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஐந்தாவது காலத்துல வந்து குழந்தைகளை பற்றி சொல்லுவாங்க. மேலும் குழந்தைகள் படித்து என்னென்ன மாதிரியான முறையில படிப்பாங்க, என்னென்ன முறையில சாதனை படைப்பாங்க அப்படின்றத ஆயுள் வரைக்கும் அவங்களுடைய எதிர்காலத்தையும் சொல்லிடுவாங்க. ஆறாவது காண்டம் வந்து வாழ்க்கையில் விரோதிகள் எந்தெந்த வகையில் வர்றாங்க, உங்களுக்கு பிரச்சனைகள்னால பொறாமப்பட்டுக்கிட்டு நீங்க தொழில் நல்லா வியாபாரம் நல்லா செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க, ஆனா அது மற்றவங்களுக்கு பிடிக்காம வைத்தறிச்சல் மூலமாக உங்க கடையவே இல்லாத அளவுக்கு பண்ணணுன்ற மாதிரி சூழ்ச்சி செய்வாங்க. கடையவே மொத்தமா வந்து சீல் வைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் முயற்சி பண்ணுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த வகையில உங்களுக்கு எதிரிகள் வராங்களோ அந்தந்த வகையில வரக்கூடிய எதிரிகளை எல்லாம் நீங்கள் அவங்களுக்கே தெரியாம விரட்டி அடிப்பதற்கு என்ன வழியோ அதெல்லாம் அதனுடைய சூட்சமம் எல்லாம் உங்களுக்கு வந்து ஆறாவது காண்டத்துல சொல்லுவாங்க. வியாதி ஏதாவது உங்களுக்கு எதிர்பாராத வகையில வந்ததுன்னா அந்த வியாதிகள் குணமாகுவதற்கு எந்த மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேணும், சித்தா மருந்துகளை எடுத்துக்கணுமா, இல்லை ஆயுர்வேதத்தை எடுத்துக்கணுமா, இல்லை அலோபதியில எடுத்துக்கலாமா, எந்த மருத்துவரை நீங்க அணுகுனா உங்களுக்கு அந்த நோய்கள்லாம் குணமாகும் அப்படின்றத கூறுவதுதான் ஆறாவது காண்டம். ஏழாவது காண்டம் என்பது திருமண காண்டம். வரக்கூடிய வரன் எப்படிப்பட்டவராக இருப்பார், அவருடைய அங்க அடையாளங்கள் என்ன, அவருடைய பெயர் என்ன, அவர் எந்த திசையில எப்படிப்பட்டவராக இருப்பார், அவருடைய என்ன வேலையில் இருப்பார், எந்த மாதிரியான வருமானத்தை பார்க்கக்கூடியவராக இருப்பார், அவரோடு இணைந்து நீங்கள் எப்படியெல்லாம் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க அப்படின்றது தான் உங்களுக்கு வந்து லைஃப் லாங் எப்படி இருப்பீங்க அப்படின்றத சொல்றது தான் ஏழாவது காண்டம். எட்டாவது காண்டம் என்பது நீங்க எத்தனை வயசு வரைக்கும் இந்த பூமியில உயிர் வாழ்வீங்க, எத்தனை வயசு வரைக்கும் உயிர் வாழ்வீங்க, இடையில ஏதேனும் நோய்கள் வந்தால் அதை சரி செய்வதற்கு என்ன வழி, எத்தனை வாழ்க்கையில எந்தெந்த வகையில உங்களுக்கு வருமானம் வரும், எந்தெந்த வகையில உங்களுக்கு சொத்துக்கள் வந்து சேரும், எந்தெந்த வகையில உங்களுடைய பணத்தை நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எப்படி செஞ்சா உங்களுக்கு 10 லட்சம் இருக்குன்னா அந்த 10 லட்சம் கோடி அளவு கோடி ரூபாய்க்கு விலை போகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு தரம் வாய்ந்ததாக மாறுவதற்கு என்னதான் வழி, என்ன மாதிரி முறையில் அந்த பணத்தை வந்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா அதிக லாபங்கள் ஏற்படுத்துன்ற பல பல விஷயங்களையும் ஐடியாக்கள் போல உங்களுக்கு சித்தர்கள் கூறுவாங்க. அதன்படியே நீங்க செஞ்சீங்கனாலே உங்களுடைய வாழ்வாதாரம் ஓஹோன்னு ஓடிடும், ஓஹோன்னு செழித்து ஓங்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை இருக்கும். அதாவது ஒன்பதாவது காண்டம் என்பது தகப்பனார் செல்வம், யோகம், ஆலய தரிசனம், குருவினிடம் உபதேசம் பெறுவதல் முதலியவைகளை கூறுவது ஆறாவது காண்டம். அதாவது தன்னுடைய தந்தையினால என்னென்ன நன்மைகள் ஏற்படுத்தும், அவருடைய உடலும் உள்ளமும் எப்படியெல்லாம் ஆரோக்கியமாக இருப்பாங்க, அவங்களுடைய ஆசீர்வாதம் எத்தனை வயது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும், முன்னோர்கள் பாவங்கள் மூதாதையர்கள் செய்த பாவங்கள் வாழையில் வாழையாக உங்களை தொடர்ந்து வாட்டாமல் இருக்கிறதுக்கு என்ன வழி, எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து துல்லியமாக சொல்லுவாங்க. 9வது காண்டத்துல தந்தை வழியில் சொத்துக்கள் எந்தெந்த வகையில் உங்களுக்கு வரும், அதனால நீங்க எப்படி எப்படிலாம் முன்னேற்றம் அடைவீங்க அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு வந்து 9வது காண்டத்துல சொல்லுவாங்க. இப்போ அதாவது 10வது காண்டம் என்பது தொழில். என்ன தொழில் செஞ்சா உங்களுடைய ராசிக்கு சரியான வருமானம் கிடைக்கும், எந்த தொழில் செஞ்சா உங்களுக்கு சரியான வருமானம் கிடைக்கும், எதிர்பார்த்த லாபத்தை நீங்க பெறலாம், எந்த நிறுவனத்துல அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, அல்லது வந்து பாத்தீங்கன்னா தனியார் நிறுவனத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா, அப்படி அரசாங்க உத்தியோகத்துல வேலை வாய்ப்பு கிடைச்சுன்னா எந்த நிறுவனத்துல நீங்க வேலைக்கு போவீங்க, அல்லது தனியார் நிறுவனத்துல வேலைக்கு கிடைச்சின்னா உங்களுக்கு எந்த கம்பெனில நீங்க வேலைக்கு போவீங்க, அந்த கம்பெனில நீங்க எந்த அளவுக்கு வருமானத்தை சம்பாதிப்பீங்க, அதனால உங்களுடைய வாழ்வாதாரம் மேலும் மேலும் முன்னுக்கு வருவத உங்களுக்கு முன்னுக்கு வருவதற்குண்டான வழிகள் என்ன, அந்த வருமானத்தை சேமிச்சு வச்சு நீங்க என்னென்ன மாதிரியான முறையில் அதை வந்து முதலீடு செஞ்சு உங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கலாம் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு வந்து 10வது காண்டத்துல சொல்லுவாங்க. 11வது காண்டம் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது திருமணம். முதல் வாழ்க்கை சரியில்லாம போய் மனைவியை பிரிஞ்சோ கணவனை பிரிஞ்சோ தவியாக தவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய தம்பதியினர்களுக்கு இரண்டாவது திருமண வாழ்க்கையாவது ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய வாழ்க்கையாக இருக்குமா? அப்படி அமைஞ்சதுன்னா வரக்கூடிய வரன் எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்க, அவங்களுடைய அங்க அடையாளங்கள் என்ன, அவங்களுடைய பெயர் என்ன, அவங்க எந்த மாதிரியான வேலையில இருப்பாங்க, எந்த மாதிரியான உத்தியோகத்துல பணிபுரிவாங்க, அவங்களோடு தேர்ந்து நீங்க தாம்பத்திய சுகங்கள் இல்ல இன்பங்கள்லாம் பெற்று சீரோடும் சிறப்போடும் இன்புற்ற வாழ்வோடு வாழ்வதற்குண்டான வழிகள் தான் என்ன என்பதை எல்லாம் உங்களுக்கு 11வது காண்டத்துல சொல்லுவாங்க. அதே போல வந்து 12வது காண்டம் வந்து வெளிநாடு செல்வதை பற்றி கூறுவது. வெளிநாடு சென்றீர்கள் என்றால் எந்த நாட்டுக்கு நீங்க வெளிநாடு செல்வீங்க, அந்த நாட்டுல நீங்க எந்த மாதிரியான உத்தியோகம் பார்ப்பீங்க, அந்த உத்தியோகத்துல நீங்க எந்த மாதிரியான வருமானத்தை சேமிப்பீங்க, அந்த வருமானத்தெல்லாம் நீங்க எப்படி வந்து முதலீடாக பிறந்த நாட்டுல நீங்க முதலீடு பண்ணணும், அந்த வருமானத்தை வச்சு நீங்க மேலும் மேலும் முன்னுக்கு வருவதற்கு எந்த மாதிரியான முறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா உங்களுக்கு அதிக லாபங்கள் ஏற்படுத்தும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு துல்லியமாக பக்காவா உங்களுக்கு சித்தர்கள் மூலமாகத்தான் உங்களுக்கு சொல்லுவாங்க. இது பார்க்க போனா அவங்களுக்கு வந்து நல்லதொரு விஷயங்களையும் நன்மைகள் சேர்க்கக்கூடிய விஷயங்களையும் தான் சித்தர்கள் சொல்லுவாங்க. அதனால அதன் பிரகாரம் அவங்க செய்வதன் மூலமாக அவங்களுடைய வாழ்க்கை மேலும் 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 கொண்டே போகும், தாழ்ந்த நிலையை அடையாது. சில பேருக்கு வந்து எங்க போய் என்னதான் பார்த்தாலும் எனக்கு வந்து பலன்கள் நடக்கல அப்படின்னு கூட சொல்லுவாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கும். ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல நாம என்னதான் தொழில் செஞ்சாலும் சரி அது நஷ்டத்துல தான் போய் முடியும். என்னதான் வந்து வரும் வியாபாரம் பண்ணாலும் சரி அது தோல்வியில தான் முடியும். ஏன்னா அது வந்து கெட்ட நேரம். கெட்ட நேரம்னா 7.5 வருஷம், அதாவது ஒரு மனிதனை வந்து பல துன்பத்துக்கு ஆளாக்கி நல்லது எது கெட்டது எது என்பதை உணர்த்தக்கூடியவர் தான் சனி. அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல தான் உங்களுக்கு யார் யார் நல்லவங்க யார் யார் கெட்டவங்கன்றதுலாம் உங்களுக்கு தெரியும். அந்த நேரத்துல நம்ம என்னதான் செஞ்சாலும் நம்மளுக்கு வந்து இப்ப பாத்தீங்கன்னா ரோட்ல போயிட்டே இருப்போம், எவனாவது வந்து நம்மளை இடிச்சிட்டு பார்த்து போக மாட்டியா அப்படின்னு அவனே சண்டை வாங்குவான். இதே நம்மளுக்கு நல்ல நேரமா இருந்ததுன்னா ரோட்ல ஒருத்தவங்க நம்ம இடிக்க வர்றாங்கன்னா பின்னாடி யாராவது ஒருத்தவங்க கை பிடிச்சி இழுத்து வண்டி வருதுப்பா பார்த்து போப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் அந்த மாதிரி நேரத்துல நீங்க வந்து எது பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஆப்போசிட்டா தான் மாறும். கடவுள் மேலேயே வெறுப்புகள் உண்டாக்கும். அதனால தகுந்த நேரத்துல உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கு உண்டான வழிகளை தேடிக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை இந்த ஜென்மத்துக்கு உண்டான பிறவி பலனை கடுகளவும் குறையில்லாமல் ஆயுள் வரை பெறுவதற்கு உண்டான யோகத்தை நீங்க அடைவீங்க. வெளிநாட்டுல இருந்து பல சொத்துக்களுக்கு அதிபதியாக திகழ்ந்தும் கூட வாழ்க்கையில பல பல நோய்கள் கொண்டு பல துன்பத்தையும் துயரத்தையும் அடையிற, எந்த விதமான உணவையும் நம்ம பிடிச்ச உணவை சாப்பிட முடியல, பிடிச்ச வாழ்க்கையை வாழ முடியலன்னு தவியா தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட சித்தர்கள் வழிமுறைகளை சொல்லுவாங்க, வாழ்வின் வளமுறையை சொல்லுவாங்க. என்ன மாதிரியான வாழ்க்கையை நீங்க வாழ்வதற்கு என்னதான் வழி, எதனால உங்களுடைய உடல்ல இப்படிப்பட்ட நோய் நொடிகள்லாம் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றதெல்லாம் சித்தர்கள் கூறுவாங்க. அதன் பிரகாரம் அதை பார்த்து அது சரி பண்ணிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை ஆயுள் முழுவதும் எந்த குறையும் இல்லாமல் சீரோடும் சிறப்போடும் இன்புற்ற வாழ்வோடும் வாழக்கூடிய யோகத்தை பெறுவாங்க.